ஹலோ கைஸ், நான் ஒரு குட்டி ஸ்டோரி மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிடுங்க. இந்த கதையோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகனின் ஆசை நிறைவேற்றிய அப்பா. அப்பா அப்பா, எனக்கு அங்க ஒரு ஜூ வச்சிருக்காங்கப்பா, எனக்கு அங்க போகணும் ஆசையா இருக்கு. சரி மகனே, உன்னை நான் கூட்டிட்டு போறேன், சரியா? அழுவா அப்படின்னு ரெண்டு பேரும் ஜூவுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா வந்து அந்த பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருண். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காண்டாமிருகத்தை உள்ள போய் காட்டினாங்க ஜூக்குள்ள. அடுத்து ரெண்டாவது என்ன விலங்கை காட்ட போறாங்கன்னா அதுதான் சர்ப்ரைஸ் கைஸ். இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க அந்த விலங்கை. அப்படி என்ன விலங்குன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, சிங்கம், லயன். இதைத்தான் பார்க்கறாங்க ரெண்டாவது டைம். அதை பார்த்தோன்னே அருண் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். ஏன்னா அவனுக்கு லயன்னா கொஞ்சம் பயம். அதனால அடுத்து ரெண்டாவது, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு மிருகத்தை பார்க்க போறாங்க. அது என்னன்னு மிருகம்னு பார்த்தீங்கன்னா டெவில் பாய், கோரிலா. ஓய் கைஸ், நான் இப்போ சும்மா காட்டு மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் பெரிய பெரிய ஸ்டோரியில கிரியேட் பண்ண நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணி போங்க. கண்டிப்பாக நான் இதோட பெரிய ஸ்டோரியை மேக் பண்ணி உங்களுக்காக போடுறேன். ஓகே, அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.